Aparajith YouTube நேயர்களுக்கு வணக்கம். இதில் நாம் திரு ஆண்டாள் இயற்றிய திருப்பாவை 26ஆம் பாடல் மற்றும் அதன் விளக்கத்தை காண்போம். பாடல்: மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்கும் உரல்வன பாலன்ன வண்ணத்துள் பாஞ்ச சந்நியமே போல்வன சங்கங்கள் போய் பாடுடையனவே சாலப் பெரும் பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோ எம்பாவாய். இதன் விளக்கம் என்னவென்றால், குழந்தைகளே, மார்கழி மாதத்தின் புனிதமான காலை பனி மெல்ல தரையில் பரவி கோவிலின் மணி தூரத்தில் ஒலிக்கிறது. இந்த இனிய நேரத்தில் ஆண்டாள் நம்மை கண்ணனை பார்க்க அழைக்கிறாள். ஆண்டாள் கண்ணனை அழைக்கிறார். மாலே மணிவண்ணா, மேகமாய் கருமையானவன், மாணிக்கம் போல ஜொலிப்பவன். குழந்தைகளே, கண்ணன் அழகு மட்டுமில்லை, அவன் அன்பின் வடிவம். ஆண்டாள் சொல்கிறார், இந்த மார்கழியில் நாம் எல்லோரும் தூய மனதுடன் நீராடுவோம். உடம்பு மட்டுமல்ல, மனமும் தூய்மையாகணும். கண்ணனை நினைத்தால் நம்ம மனம் மலரும். கோபிகைகள் பணிவோடு சொல்கிறார்கள், கண்ணா, நாங்கள் எந்த செல்வமும் கேட்கலை, உன் அருளும் உன் அன்பும் தான் எங்களுக்குப் போதும். கண்ணன் அவர்களின் அன்பைக் கண்டு மிக மகிழ்கிறான். அவன் அனைவரையும் அருளால் சூழ்கிறான். இந்த பாசுரம் நமக்கு சொல்லும் செய்தி: தூய மனம்தான் உண்மையான செல்வம். கண்ணனை அன்போடு அழைத்தால் அவன் அருகில் வருவான். மார்கழி நோன்பு நம் மனதை நல்லதாக்கும். அன்பே பெரிய பக்தி. இதுவே இந்த திருப்பாவை பாசுரம் 26 நமக்கு சொல்லும் அழகான செய்தியாகும். வாழ்வில் என்றும் சிறந்த மனிதனாக இருக்க வேண்டுமென்றால் அதற்கு வாழ்வில் பொறுமையுடன் இருப்போம், பொறுப்புடன் இருப்போம். மேலும் இது போன்ற அனைத்து பாசுரத்தின் பாடல் மற்றும் அதன் விளக்கத்தை நீங்கள் கேட்க வேண்டுமென்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.